பூர்ணச்சந்திரன் ஒரு மற்ற மதங்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற தமிழக முதல்வர், தமிழக துணை முதல்வர் பதவி விலக வேண்டும். அவர்கள் பதவி பிரமாணம் செய்கின்ற நேரத்தில் அனைத்து மதங்களும் அனைத்து ஜாதிகளும் ஒன்று என்பது சமம் என்றுதான் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னால் தமிழகத்திலே பட்டியலின மக்களுக்கும் ஆணவ கொலைகளுக்கும் எதிராகவும் இருந்து கொண்டு இந்து மதங்களையும் கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவருடைய கொள்ளையடிப்பதற்கும் அவருடைய ஆட்சியை பிடிப்பதற்குமாக முஸ்லீம் மதத்திற்கும் இந்து கிறிஸ்துவ மதத்திற்கும் ஆதரவாக செயல்படுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்து மதத்தை புண்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த 2026இலே அந்த திமுக கூட்டணிக்கு சாவுமணி அடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்திலே அந்த பூர்ண சந்திரனுடைய கோரிக்கையும் அந்த கொள்கையை நாமும் ஏற்று தமிழகத்திலே திருட்டு திராவிட மாடலை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக வைத்து இந்த நேரத்திலே பூர்ணச்சந்திரன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் மீண்டும் நன்றியும் வீர வணக்கத்தையும் செலுத்த தயாராக இருக்கிறேன். இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கிருந்த நகரம் பச்சிராபாளையம் பழைய பேருந்து நிலையத்திலே விஸ்வ இந்து பரிஷத் சார்பிலும் இந்தியா இது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பிலே காலையிலிருந்து இப்போ மதிய வரைக்கும் அவருடைய படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்துகின்றோம். அவருடைய ஆன்மா சார்ந்திய இறைவனை அவருடைய லட்சியம் நிறைவேறி இந்த 26இலே இந்து மக்களுக்கு எதிராக இருக்கின்ற திருட்டு திராவிட மாடல் ஆட்சியை அப்புறப்படுத்தி தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக துணை முதல்வர் அவர்களும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அமைச்சர்களையும் சிறைக்கு செல்ல வேண்டும். பல லட்சம் கோடிக்கு தமிழக மக்களுடைய பணத்தை பல லட்சம் கோடி கொள்ளையடித்து வைத்திருக்கின்ற திமுகவை சேர்ந்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் சிறைக்கு செல்வதற்கு மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். வருகின்ற கார்த்திகை தீபத்திலே தமிழக ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, அதனுடைய கூட்டணி கட்சிகள், தமிழ் மக்கள், இந்து மக்கள் அனைவரும் அதில் குடியேற்ற வேண்டும். இன்றைக்கு ஒரு சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் கொடுத்த தீர்ப்பை அவமதிக்கின்ற அனைத்து கட்சியும் அவருடைய கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று.
இந்து தெய்வங்களையும் தமிழக அரசு, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு 2026இலே அந்த ஆட்சியை அகற்றுவதற்கும் தமிழகத்திலே இந்து மதங்கள், இந்து தெய்வங்கள் பல ஆயிரம் ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மதங்களை புண்படுத்துகின்ற வேளையிலே திமுக திராவிட மாடல் அரசு, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்து மதத்திற்கும் இந்து மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆட்சியிலே 2006இல் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னையே மாற்றிக்கொண்டு இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு புரட்சியை விதைத்திருக்கிறார். அவர்களுக்கு.